Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது அனைத்தும் இப்பொழுது உனக்கு நடந்து விட்டது தங்கமே. நீ என்னிடம் கேட்டதை அனைத்தையும் நான் இப்பொழுது உனக்கு கொடுத்து விட்டேன். உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் கூற வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணை இடமிருந்து இறுதி முடிவும் எனக்கு கிடைத்து விட்டது தங்கமே. நீ என்ன நினைத்து உள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகம் உனக்கு இப்பொழுது வரையிலும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. நான் சொன்னாலும் நீ நம்பவில்லை. அதனால்தான் அவரே நேரடியாக வந்து உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. நானும் இத்தனை நாட்களாக உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருந்தேன். இனி நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று உன்னுடைய துணை இடமிருந்து இறுதி முடிவும் இப்பொழுது கிடைத்து விட்டது தங்கமே. சந்தோஷமாக இரு நீ. நான் தான் சொன்னேன் அல்லவா, உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தருவேன் என்று. அதனால்தான் இப்பொழுது உன் துணையின் மனமும் மாறி அவருடைய முடிவையும் உன்னிடம் சொல்லிவிட்டார் தங்கமே. என் குழந்தை சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதும். அதனால்தான் இந்த முடிவை நான் எடுத்துவிட்டு உன்னிடமும் கூறி விட்டேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் உள்ளது. அதை சந்தோஷப்படுத்த என் கையில் உள்ளது. உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கொள். உன்னையும் உன் துணையையும் நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதற்கு கோபம், பேராசை, வெறித்தனம்? இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்க்கையை கடந்து போவோம். இன்று இருப்பவர்கள் நாளை இல்லை. அதனால் இருப்பது ஒரு வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாறி பிடித்த நபருடன் நீ வாழ்த்தங்கமே. அனைத்தையும் நல்லதாகவும் நன்மையாகவும் நான் உனக்கு முடித்து தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடிபுகும் நேரம் வந்துவிட்டது. உன் துணையின் இறுதி முடிவும் உனக்கு கிடைத்து விட்டது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.